இன்றைய திருக்குறள் பகீரத பிரயத்தனம். புனித நதியாகிய ஆகாய கங்கை பூமிக்கு வர காரணமாக இருந்தவன் பகீரதன் என்று நமது புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. சகரன் என்ற அரசனுக்கு கேசினி, சுமதி என்ற இரண்டு மனைவியர் இருந்தனர். கேசினியின் மகன் அமஞ்சன். சுமதிக்கு அறுபதனாயிரம் பிள்ளைகள் பிறந்தார்கள். அமஞ்சனுக்கு அஞ்சுமான் என்ற மகன் பிறந்தான். பிறகு அமஞ்சன் தவம் செய்ய காட்டுக்கு சென்று விட்டான். சகரன் அஸ்வமேத யாகம் செய்தான். அதன் ஒரு பகுதியாக குதிரையை உலகத்தை சுற்றி வர அனுப்பினான். அதனுடன் சகரனுடைய அறுபதனாயிரம் மகன்களும் பாதுகாப்பிற்காக சென்றனர். இந்திரன் யாகம் நிறைவேறுவதை தேவர்களுக்கு அரசரான இந்திரன் விரும்பவில்லை. ஆகவே அவன் யாக குதிரையை கவர்ந்து பாதாள உலகத்தில் உள்ள கபில முனிவரின் ஆசிரமத்தில் அதை கட்டி வைத்தான். சகரனுடைய மைந்தர்கள் எல்லா இடங்களிலும் குதிரையை தேடி காணாமல் இறுதியில் பாதாள உலகத்தை வந்தடைந்து அங்கு கபில முனிவரின் ஆசிரமத்தில் குதிரையை கண்டனர். முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அவர்தான் குதிரையை கவர்ந்து வந்திருக்க வேண்டும் என்று நினைத்து அவரை கொன்று குதிரையை கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தனர். அவரை கொல்ல தங்களது வாளை உருவினார்கள். தனது உள்ளுணர்வின் காரணமாக முனிவர் கண்ணை திறந்து பார்த்தார். இவரது தவ வலிமையின் காரணமாக அறுபதனாயிரம் பேரும் எரிந்து சாம்பலாயினார்கள். குதிரையிடம் சென்ற தனது மகன்கள் திரும்பி வராததால் சகரன் தனது பேரன் அஞ்சுமானை அனுப்பினான். அவனும் அனைத்து இடங்களிலும் தேடி சென்று பாதாள உலகை வந்தடைந்து அங்குள்ள கபில முனிவரிடம் பணிவுடன் தனது சித்தப்பன்மார்கள் எங்கே என்று கூறுமாறு கேட்டுக்கொண்டான். கபில முனிவர், உன்னது சித்தப்பன்மார்கள் என்னை கொல்ல வந்தார்கள், ஆகவே சாம்பலாகிவிட்டார்கள். ஆகாய கங்கையை பாதாள உலகத்திற்கு அழைத்து வந்து ஓடச் செய்தால் அவர்கள் நற்கதி அடைவார்கள். அதுவரை நகர நரகத்தில் துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்றார். அஞ்சுமான் தனது பாட்டனாரிடம் நடந்தவற்றை கூறினான். பிறகு யாகம் இனிதே நிறைவுற்றது. பிறகு சகரன் தனது பேரனிடம் நாட்டை ஒப்படைத்துவிட்டு காட்டிற்கு சென்று தவம் இயற்றி நற்கதி அடைந்தான். தனது முன்னோர்கள் நற்கதி அடைய அஞ்சுமான் தனது மகன் திலீபனிடம் ஆட்சியை ஒப்படைத்துவிட்டு கங்கையை பூமிக்கு கொண்டு வர வேண்டி தவம் செய்தான். திலீபனும் கங்கையை பூமிக்கு கொண்டு வர வேண்டி தவம் மேற்கொண்டு தனது விருப்பம் நிறைவேறாமல் இறந்தான்.
அவரது மகன் பகீரதன் கடும் தவம் புரிந்தான். அவன் தவத்தால் மகிழ்ந்த கங்கை அவன் முன் தோன்றினாள். பகீரதன் முனிவரின் சாபத்தால் சாம்பலான தனது முன்னோர்கள் நற்கதி அடைய கங்கை பூலோகத்திற்கு வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். கங்கை பகீரதனிடம், நான் ஆகாயத்திலிருந்து வேகமாக வருவேன், அந்த வேகத்தை பூமியால் தாங்க முடியாது, ஆகவே நான் நேராக பாதாளம் சென்று விடுவேன். என்னை தாங்கி பிடித்து பூமியில் தவள விட சிவபெருமான் ஒருவரால் தான் முடியும். அவர் சம்மதித்தால் நான் மகிழ்ச்சியுடன் பூலோகம் வருகிறேன் என்றாள். பகீரதன் விடாமுயற்சியுடன் சிவபெருமானை நோக்கி தவம் செய்தான். அவரும் சம்மதித்தார். பகீரதன் இருவரையும் வணங்கி கங்கையை தனது முன்னோர்களின் சாம்பல் இருந்த இடத்திற்கு அழைத்துச் சென்று அந்த குவியல் மீது பாயச் செய்து அவர்களை நற்கதி அடைய வைத்தான். இதன் பிறகுதான் பகீரத பிரயத்தனம் செய்தல் என்ற சொல் வழக்கில் வந்தது. இதையே வள்ளுவர் ஆள்வினை உடைமை என்ற அறுபத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் அறுநூத்தி பத்தொன்பதாவது குறளில் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்று கூறியுள்ளார். இயற்கையால் முடியாத செயலாகினும் விடாமுயற்சியானது உழைப்பிற்கேற்ற பயனை தந்து தந்தே தீரும் என்பது இதன் பொருள். இயற்கையால் முடியாத செயலாகினும் விடாமுயற்சியானது உழைப்பிற்கேற்ற தனது பயனை தந்தே தீரும். ஆகவே மனச்சோர்வடையாமல் நாம் விடாமுயற்சியுடன் எந்த ஒரு காரியத்தையும் வெற்றி பெறும் வரை போராட வேண்டும். இன்றைய சிந்தனைக்காக நன்றி.